அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு எந்திரம் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரத்தை பதிவு பண்ணியிருக்கோம். விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருத்தரை லவ் பண்ணுறீங்களா, நிறைவேற்றி தரும். நீங்கள் ஒருத்தரை தனிப்பட்ட முறையில் விரும்புகிறீங்களா, ஆசைப்படுறீங்களா, நிறைவேற்றி தரும். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்களா, மனைவிமார்கள் கணவன் என்னிடம் திரும்ப வர வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களா, இது நிறைவேற்றி தரும். புதுசாக லவ் பண்ணுறீங்களா ஒன் சைடாக, இதில் எழுதுங்க, நிறைவேற்றி தரும். இப்படி உங்களுடைய விருப்பங்கள், வியாபாரம், தொழில், சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், இந்த மாதிரியான நபர்கள் தங்களுடைய தொழிலும் வேலையிலும் முன்னேற்றம் காண்பதற்கு இந்த எந்திரம் உதவியாக இருக்கும். இது நீங்கள் white colour paper, plain colour paper, use பண்ணாத பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் கூட போதும். நாங்கள் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறோம், அந்த அளவுக்கு அந்த சைஸில் இருந்தாலே போதும். ரொம்ப பெருசாலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்சால் குங்குமப்பூ யூஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருக்குனாக்கா ஒரு 2-3 இலையை சுத்தமான தண்ணியில் போட்டு குழைச்சி அதன் மூலமாக இதை தீக்குச்சியோட என்ன குச்சி இருக்கோ, சுத்தமான குச்சி எது இருக்கோ அதால் வரையலாம். அப்படி முடியாதவங்க ஆரஞ்சு கலர் பேனா யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் சொல்கிற முறைப்படி எந்திரத்தை ஃபில் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதில் 9 கட்டங்கள் வர மாதிரி, இதில் வர மாதிரி அப்படியே போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் எழுத வேண்டியது ஃபஸ்ட்டு 786. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலே கார்னரில் ஹே இன்ட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே கார்னரில் ஹே, அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு கீழே கார்னரில் ஹே, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கார்னர் கீழே ஹே, அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு நடுவில் மீம் போடுங்க, கேள்விக்குறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, மீம். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நடுவில் மீம். அதுக்கப்புறம் கீழே வாங்க, யூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது நூன், you மாதிரி போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நடுவில் ஒரு புள்ளி வைங்க. சென்டராக ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உங்களுடைய விருப்பத்தை எழுதணும். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உங்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் தான் அதுக்குள்ளே எழுதிட்டு நீங்கள் மடித்து டேப் போட்டு உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட காரியமாகவும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசியந்திரம். யூஸ் பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. வேலை முடிஞ்சோடனே இது எங்கேயாவது கால்படாதமாக பார்த்து புதைச்சிருங்க.